அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திரித்துவிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப கரெக்டான பலன்கள். அதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த 3 டீட்டெயில்ஸையுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சுடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக வந்து பார்க்கணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இன்னொரு நம்பர் டைரக்ட் கன்சல்டேஷன் ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மார்ச் 22ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் திருநாள். மக நட்சத்திரம், சிம்மராசி, திரையோதசி திதி. மகர ராசி அல்லது மகர லக்னம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்டுறது மனசுக்கு நிம்மதி. ஸோ பேசிக்கலி என்னென்னா, மக நட்சத்திரம்ங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது இன்றைய நாள் வந்து ஹஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார், which is very very deadly combination. Ketu ஹஸ்த நட்சத்திரத்தில் போகும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அத்தனை பேருமே யாரெல்லாம் மனசு கொஞ்சம் இதயம் பலவீனமாக இருக்கிறதோ தயவுசெய்து இந்த பலன்கள் கேட்டு டென்ஷன் ஆயிடாதீங்க. ஏன்னா அந்த சூழல்கள் அந்த மாதிரி கொஞ்சம் டென்ஷன்ஸ் கொடுக்கும். அதனால் நானும் நாசூக்காக சொல்கிறேன், எப்படிப்பட்ட இருக்க விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு
எந்த விஷயத்தையும் புதுசாக நம்பக்கூடாது. இருக்கிற பிரச்சனை பெருசாக இருக்கிற மாதிரி தோணும், அது பெருசாக இருக்காது, பயப்பட வேண்டியதில்லை. எதுவாக இருந்தாலும் 2 நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கும் பொழுது நீங்கள் நல்லா இருப்பீங்க. விநாயகர் வழிபாடு செய்துட்டு எது வேணால் பண்ணுங்கள். எல்லாருடைய ஆரோக்கியம், ஏன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது வீட்டில் தேவையற்ற செலவுகள், வீட்டில் பெரியவங்களோட உடனேகளில் பாதிப்பு, நம்ம பிளான் சொதப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ ரொம்ப முக்கியமாக இந்த மாதிரி நாட்களில் எந்த பிளானையும் எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லாதீங்க. மெயினாக ரத்த பந்தங்கள் கிட்டையும் உறவுகள் கிட்டேருந்து எவ்வளோ தூரமாக இருக்கணுமோ அவ்வளோ தூரமாக இருந்தால் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மனசு ஒரு மாதிரி பண்ணும். மெயினாக வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது சுத்தமாக வண்டி வெளியே இருக்கும், அதாவது போகக்கூடிய ரோட்டில் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கணும். ரெண்டாவது, ஏதோ விதத்தில் உங்களுக்கு காதில் சின்ன பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. மனசு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாலும் இந்த நாள் வந்து காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யதார்த்தமான பேச்சு கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் எல்லாத்தையுமே வந்து இன்றைய நாள் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சில இடங்களில் ரகசியமாக, ஒரு சில இடங்களில் பேசாமல் இருப்பதே நல்லது அப்படிங்கிறது புரிஞ்சுப்பீங்க. ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் எந்த விஷயத்துக்காகவும் திடீரென்று பிரயாணம், திடீரென்று செலவு, எதிர்பாராத விஷயங்கள், உடம்பு பாதிப்புகள், ஒரு மாதிரி மனக்கவலை, சோர்வு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது, பயப்பட வேண்டியதில்லை. பட் ஸ்டில் இந்த மாதிரி நாட்களில் ஏதோ இடத்துல சின்ன சங்கடம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளில் இரவு நேரத்தில் தூக்கமின்மை, தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு சில பேருக்கு இந்த யாருக்கெல்லாம் இந்த கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது, மாத்திரை மருந்து எடுத்துக்கிறது, நிறைய நைட் ட்ராவல் பண்ணுறது, நைட்டில் வரக்கூடிய கால்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் தூரமாக, மொபைல் ஃபோனையே தூக்கி எங்கேயாவது வச்சுட்டு வந்துடுறது பெட்டர். நைட் நேரம் அதுதான் பெட்டர். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இன்றைய நாள் தேவையற்ற செலவுகள், தேவையற்ற கவலைகள், இது நடக்காதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் நம்ம சங்கடம் போட்டிருப்போம். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக நண்பர்களிடம் பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் நம்மளோட நண்பர்கள்கிட்ட எல்லாமே சொல்லக்கூடாது. கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், இது எல்லாத்தையுமே எது வேணுமோ அது மட்டும் வேணும், எது வேண்டாங்கிறது ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கிறது. வேற்று மொழி மனிதர்கள் மூலியமாக இன்றைய நாள் கொஞ்சம் சங்கடம் வரலாம். வீட்டில் மூத்தவங்களோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் ஒரு குடைச்சல், ஒரு டென்ஷன், ஏதோ இடத்துல நம்ம பண்ணக்கூடிய வேலைகள்லாம் தப்புங்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் சொல்கிறது, அதனால் ரொம்ப டென்ஷன் ஆகிடுறது. இதெல்லாம் உண்மையாக கரெக்டாக இல்லையாங்கிறது நீங்கள் தான் கன்ஃபியூஷன் எடுத்துக்கணும். வேலைகளில் உங்கள் வேலையை நீங்கள் அடிச்சுக்கவே முடியாது, யாருனாலும் அடிக்க முடியாது. ஆனால் சின்சியராக இன்றைய நாள் வந்து நிறைய கன்ஃபியூஷன் கொடுக்கும். வேலைகளில் எல்லாமே டபுள் டபுள் டைம்ஸ், ஒரு தடவை ரெண்டு முறை, ரெண்டு தடவை மூணு தடவைங்கிற மாதிரிலாம் ட்ரை பண்ணி வைக்கும். இல்லைன்னா வேலை பண்ணும்பொழுது யாரோ ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொதப்போம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் இன்ட்யூஷன் எல்லாமே தப்பாக இருக்கும். யாரை நீங்கள் கரெக்டாக நினச்சிருக்கீங்களோ அது தப்பாக இருக்கும். எது நீங்கள் ரொம்ப கரெக்டாக நினச்சிருக்கீங்களோ அது தப்பாக இருக்கும். இந்த டைமுக்குள்ளே முடிஞ்சிரும்னா அது முடியாது. இந்த மாதிரி தான் உங்கள் எண்ணங்கள் வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ பேசிக்லி எந்த எண்ணத்தையும் யாரையும் வந்து ஜட்ஜ் பண்ணாமல் இருந்தாவே இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. ரொம்ப முக்கியமாக வீட்டில் பெரியவங்க வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சௌடேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். இந்த மாதிரி நாட்களில் தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்களுக்குள்ளே போகக்கூடாது. விரோதமான மனசு யாருக்கிட்டே இருக்கக்கூடாது. வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், உபுசம், சம்டைம்ஸ் ஃபுட்டு இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு சேராமல் இருக்கும். ஆனால் எல்லாமே அளவோடு சாப்பிட்றது நல்லது. சில பேருக்கு வயிறு எரிச்சல் கூட இருக்கலாம். அதனால் காலையிலே வெந்நீர், கொஞ்சோண்டு பசுனை சாப்பிட்டு போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் யார் நம்ம போட்டிவாக நடக்கிறோமோ அந்த போட்டியாளர்கள் மூலியமாக பிரச்சனைகள் கொடுக்கலாம். யாரை போட்டியாக நடக்கிறோமோ அந்த போட்டியாளர்கள் மூலியமாக சங்கடங்கள் வரலாம். ரெண்டாவது, வீட்டில் வளர்க்கக்கூடிய அன்பு பிராணிகள், செல்ல பிராணிகள் மூலியமாக சங்கடங்கள் வரலாம். குடுக்கல் வாங்கல், கடன் மூலியமாக சின்ன சின்ன மனக்கவலைகள், சோர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடம் மெயினாக மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மெயினாக ஃபேமிலி பிளானிங்கில் கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தையும் ஃபேமிலிக்கு எது சொல்லணும் எது சொல்லக்கூடாதுன்னு டிசைட் பண்ணணும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யதார்த்தமான விஷயங்களை பற்றி ரொம்ப சிந்திக்கக்கூடாது. எல்லாத்துலேயுமே ஓவர் திங்கிங், நெகட்டிவிட்டி கட் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. மற்றபடி இன்றைய நாள் நல்ல விஷயங்கள், ஏராளமான சத்காரியங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம். ஆக்சுவலாக சூப்பர்னு சொல்ல முடியாது, ஏன்னா எதுவுமே ரொம்ப ஆவரேஜாக இருக்கக்கூடிய நாள் தான். ஆனால் அத்தனை பேருமே கொஞ்சம் கவனமாக உங்கள் வேலைகளில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது. மனக்கவலைகள் அப்படிங்கிறது இன்றைய நாள் ஒரு நாள் தான் இருக்கும். அதனால் ரொம்ப பெருசாக திங்க் பண்ணிக்காதீங்க, அவ்வளோதான். மற்றபடி நல்லாயிருக்கும் எல்லாமே. இன்றைய நாள் வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.